தனது மகன் ராகுல் காந்தியை ரேபரேலி மக்களிடம் ஒப்படைப்பதாகவும் அவர் ஒருபோதும் மக்களை ஏமாற்ற மாட்டார் என்றும் காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி உருக்கம் தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலியில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பேசிய அவர், கங்கையுடன் ரேபரேலி விவசாயிகளுக்கு உள்ள உறவை போன்றது தனது குடும்பத்திற்கும் ரேபரேலி தொகுதிக்கும் இடையிலான உறவு என குறிப்பிட்டார். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியும் ரேபரேலி மக்களும் தனக்கு கற்றுக் கொடுத்த அதே பாடங்களை ராகுலுக்கும் பிரியங்காவுக்கும் கற்றுக் கொடுத்துள்ளதாகவும் கூறினார். ரேபரேலி எம்பியாக 20 ஆண்டுகள் பணியாற்ற வாய்ப்பளித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்த சோனியா காந்தி, தனது மகன் ராகுல் காந்தியை ரேபரேலி மக்களிடம் ஒப்படைப்பதாகவும் ஒருபோதும் அவர் மக்களை ஏமாற்ற மாட்டார் எனவும் தெரிவித்தார்.
मैंने राहुल और प्रियंका को वही शिक्षा दी जो इंदिरा जी ने और रायबरेली की जनता ने मुझे दी। सबका आदर करो, कमजोर की रक्षा करो, अन्याय के खिलाफ।